அது தினந்தோறும் ஆகுது. அமானுஷன்ற பேய்கள்ன்றதுன்னு ஒரு சிலர் இருக்காங்க. அந்த காலத்தில் வந்து கட்டமேடுன்றது வந்து சில பேய்களாலாம் அங்கே ஆக்சிடென்ட் ஆனாலும் இளம் மண் இப்போ அந்த வயசு கம்மியாக இருக்கிறவங்க அது ஆனவங்களாம் ஆக்சிடென்ட் ஆனாலும் குறுக்க அந்த அமாவாசைனால இந்த தி- திடீர்னு கருப்பாக வந்து போகிறதுனால லாரி டிரைவர் வந்து பிரேக் அடிக்கிறாங்க, இதனாலே ஆகுதுங்க.
ம். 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 ம்.
ரெண்டாவது அதிக லாகுலேருந்து வராங்க, வரதுனால ட்ரம் வந்து ஹீட் ஆகிறதுனால அந்த பிரேக் அடிக்க அடிக்க என்ன பண்ணுறதுன்னா அதுவும் ஒரு விபத்து ஆயிடுதுங்க.
ம். ம். ம்.
அந்த விபத்தை தடுக்க எல்என்டி நிர்வாகம் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ரெடி பண்ணுறாங்க.
ம்.
இந்த அமானுஷன்றது என்னதுன்னா கருப்பாக அப்படியே திடீர்னு குறுக்க வந்து கண்ணாடியில் நிற்கிற மாதிரியும் வண்டியில் ஏறி உக்கார்ற மாதிரியும் அந்த மாதிரி மிரட்டுனால டிரைவருங்க வந்து பயப்படுறாங்க.
ம். ம். ஆனால் அமாவாசை உண்மையாக இருக்கு இந்த இடத்துல.
உண்மையாக இருக்குதுங்க. இது நாம் இப்போ எனக்கு வெறும் நாற்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க.
ம்.
இதுக்கு முன்னாடி இருந்து அதை தான் சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா இருக்குது, கண்டிப்பாக அந்த இடத்துல அமானுஷம் இருக்குது, உண்மைதாங்க.
ம். இந்த விபத்து குறித்து விபத்தை தடுக்கணும்னா என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
விபத்தை தடுக்கணும்னா முடிஞ்ச அளவுக்கு வண்டிக்கே வண்டி எல்என்டி நிர்வாகம் இப்போ ப- பண்ணுதுங்க.
ம்.
அதையும் நின்று அவங்கள வந்து பிரேக் செக்கப் பண்ணிக்கின்னு ரெண்டாவது வண்டி இறங்கிட்டு உடனே மூஞ்சிலாம் கொஞ்சம் கழுவிட்டு அதனால் ஃப்ரீ ஆகி போனாங்கன்னா அந்த விபத்து கொஞ்சம் தடுக்கிறது கம்மியாக இருக்குங்க.
ம். ம்.